தேர்தல் பத்திரங்கள் திட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் பாஜகவுக்கு மட்டும் பின்னடைவா அல்லது அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் பாதிப்பு ஏற்படுமா என்பது குறித்து இந்த தொகுப்பில் தற்போது பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக தேர்தல் பத்திரங்கள் முறையை உச்சநீதிமன்றம் ரத்து செய்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. தீர்ப்பில் பல கருத்துக்களை கூறிய உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திர முறை வாக்காளர்களின் உரிமைகளுக்கு எதிராக உள்ளதாகவும் இத்திட்டம் முழுக்க முழுக்க சட்டவிரோதமானது எனவும் தீர்ப்பு வழங்கியது. 6 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த வழக்கில் தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்னதாக இப்படி ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது உச்சநீதிமன்றம். இத்திட்டம் கொண்டு வரப்பட்டதில் இருந்தே வெளிப்படைத்தன்மை இல்லை என எதிர்க்கட்சிகள் குரல் கொடுத்து வருகின்றன. கார்ப்பரேட் நிறுவனங்கள் தங்கள் அடையாளத்தை மறைத்து கட்சிகளுக்கு நன்கொடை அளித்து தேவையான பலன்களை அடையும் என்பதே எதிர்க்கட்சிகளின் பிரதான குற்றச்சாட்டு. புள்ளி விவரங்களின்படி கடந்த 6 ஆண்டுகளில் பாஜக மட்டும் 6570 கோடி ரூபாய் நிதி பெற்றுள்ளது. காங்கிரஸ் கட்சி 1123 கோடி ரூபாய் நிதி பெற்றுள்ளது. பிஆர்எஸ் கட்சி 912 கோடி ரூபாயும், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி 823 கோடி ரூபாயும், பிஜு ஜனதா தளம் கட்சி 774 கோடி ரூபாயும் நிதி பெற்றுள்ளன. திமுக 616 கோடி ரூபாயும், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி 381 கோடி ரூபாயும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 367 கோடி ரூபாயும், தேசியவாத காங்கிரஸ் கட்சி 231 கோடி ரூபாயும் நிதி பெற்றுள்ளன. தற்போது தேர்தல் பத்திரங்கள் முறை ரத்து செய்யப்பட்டுள்ளதால் கட்சி ரீதியாக எவ்வித விளைவுகள் ஏற்படும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. தேர்தல் பத்திரங்கள் மூலம் அரசியல் கட்சிகளுக்கு இதுவரை வழங்கப்பட்ட நிதியில் பாஜகவுக்குத்தான் மிக அதிகமான நிதி கிடைத்திருப்பது ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் இப்படி ஒரு தீர்ப்பு வந்தது பாஜகவுக்குத்தான் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றனர். பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்களுடன் பாஜக அரசு ரகசியமாக உறவு வைத்திருக்கிறது என்ற எதிர்க்கட்சிகளின் விமர்சனம் உண்மை என்று ஆதாரங்களுடன் நிரூபணமானால் நாங்கள் ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்கள், லஞ்சத்துக்கு எதிரானவர்கள் என்ற பாஜகவினரின் பெருமை பேச்சு இனி எடுபடாமல் போய்விடும் ஆபத்து உள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் பாஜகவை பொறுத்தவரையில் தேர்தல் பத்திரங்களை ஒழிப்பது தேர்தல் நிதி பெறுவதில் பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தாது என்றே பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். ஏனென்றால் பெரும்பாலான தேர்தல் நிதி ரொக்கமாக வரும் நிலையில் அந்நிதியின் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதற்கு மட்டுமே இந்த தீர்ப்பு முக்கியமானது எனவும் கூறப்படுகிறது. தேர்தல் பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் ஆளும் கட்சியான பாஜகவுக்கு எப்படியாவது தொடர்ந்து நிதி கிடைக்கும் என்றும், அதே நேரத்தில் எதிர்க்கட்சிகளுக்கு வரும் நிதி வேண்டுமானால் குறையலாம் என்றும் பொருளாதார நிபுணர்கள் கூறியுள்ளனர்.
பெரும் கார்ப்பரேட்டுகளுக்கு வரிச்சலுகைகளையும் கடன் தள்ளுபடிகளையும் பல்லாயிரம் கோடிகளில் வாரி வழங்கியதற்கு பிரதிபலனாக பாஜகவுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பல்லாயிரம் கோடி ரூபாய் கிடைத்திருக்கிறது என்பது எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டு. மேலும் பிரதமர் modi க்கும் தொழிலதிபர் கௌதம் அதானிக்கும் இடையிலான தொடர்பு குறித்து எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருகின்றன. தேர்தல் பத்திரங்கள் மூலம் பெருமளவு நிதி பெற்றது பாஜக என்பது உறுதியாகியுள்ள நிலையில் எந்தெந்த நிறுவனங்கள் பாஜகவுக்கு நிதி வழங்கின என்பது குறித்த விவரங்கள் இனி வெளியாகும். எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளை உறுதி செய்யும் வகையில் தேர்தல் பத்திர விவரங்கள் அமைந்தால் எதிர்க்கட்சிகள் அதனை முன்வைத்து நாடாளுமன்ற தேர்தலில் தங்களது பிரச்சாரத்தை முன்வைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி 400 இடங்களை பிடிக்கும், பாஜக 370 இடங்களை பிடிக்கும் என்று உற்சாகத்துடன் முழங்கினார் பிரதமர் நரேந்திர modi. இந்நிலையில் தேர்தல் பத்திர திட்டத்துக்கு எதிரான தடை உத்தரவு பாஜகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்துமா அல்லது அனைத்து கட்சிகளுக்கும் பாதகமாக இருக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.